என் அன்பு தமிழ் சொந்தங்களை இட்டுட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, மைவி 3யில் ஆட் பார்க்குறவங்களுக்குலாம் பணத்தை வாரி வாழி வழங்கின வள்ளலாக இருந்த எம்டி சக்தி ஆனந்தன் ரிலீஸ் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அவருடைய பேட்டியை நான் காலையில் போட்டுட்டேன். இப்போ என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னாக்கா, அவருடைய குடும்ப வக்கீல் என்ன சொல்கிறாருனாக்கா, பணம் வந்து உடனடியாக வங்கியில் கிரெடிட் பண்ண முடியாது, யாருக்கும் வரவு வைக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய வங்கியில் வந்து லாக் இது பண்ணி வச்சிருக்கிறாங்க, அக்கௌண்டெல்லாம் வந்து தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க UOW அதிகாரிகள். இன்னொரு ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்தியை சென்னையிலேருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது அவங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக எனக்கு வந்து மதியானம் 12 மணிக்கு தான் எனக்கு கிடைச்சிது இந்த செய்தி. 12 மணிக்கு கிடைச்ச உடனே இந்த செய்தியை நான் வந்து உங்கள்கிட்ட நான் வெளியிட்டிருக்கேன். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரியுதுங்க, எம்டிக்கு நல்ல வாய்ஸ் இருக்குது, நல்ல பேர் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு. சென்னையில் இவ்வளோ கூட்டம் கூடியிருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. கோயம்புத்தூர்லேயும் அவங்க உறவினர்கள்லாம் வந்து தங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, அவருக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவரை வந்து மாலை போட்டு அவங்கள வரவேற்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க. சென்னையில் வந்து அந்த மாதிரியான இதுக்கெல்லாம் வந்து அவர் அனுமதி கொடுக்கல, ஏன்னா எளிமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. ஆனால் வந்து நல்ல விஷயங்களை வந்து மக்களுக்கு செய்யணுமோ ஒழிய நான் அரசியல் தலைவரோ வேறு மிகப்பெரிய சாதனை படைத்தவரோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இதன் அடிப்படையில் வந்து விரைவாக அவர் வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய பணி வந்து தொடங்கும். அதே ஒன்று சொல்லப்போனால் 10லேருந்து 15 நாள் வரைக்கும் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தமிழக மக்களே உங்களுடைய விளம்பரத்துக்கான அத்தனை நடவடிக்கையும் அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து விளம்பரம் போட போகிறாரு. நீங்கள் விளம்பரத்தை பார்த்து உங்களுடைய இன்சென்டிவை நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருங்க. விரைவில் வந்து உங்களுடைய அமௌண்ட் வந்து அங்கே அக்கௌண்ட்டில் வர வைக்க போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. இந்த மகிழ்ச்சியான தருணத்தை நான் உங்ககிட்ட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய யூடியூபரை வந்து வாழ வச்சார். புதிய புதிய யூடியூபர்லாம் கிளம்புனாங்க. நிறைய பேர் வந்து நிறைய ஒரு சாதனைகளை பற்றி சொன்னாங்க. நிறைய குழப்பமும் இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு, நிறைய சோதனைகள் இருந்துச்சு. அதையும் தாண்டி நம்ம வந்து கண்டிப்பாக வந்துட்டோம். ஏன்னா எவ்வளோ பேர் எம்டிங்கள் வந்து எவ்வளோ கம்பெனி நிர்வாகம்லாம் வந்து இன்னும் ஜெயிலில் இருக்கிறாங்க, ஊரை விட்டு தப்பிச்சு போயிட்டாங்க, நாடை விட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. இன்றைக்கி நம்ம எம்டியை பார்த்தீங்கன்னா அசோக் வந்து ஸ்ரீநிதியால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர் வந்து நம்ம எம்டி நம்ம வேகமாக உத்வேகமாக அவர் மனசை வந்து திடப்படுத்திக்கிட்டு நம்ம வந்து எப்படியாவது வெற்றி பெறணும், மக்களுக்கு எப்படியாவது திருப்பி கொடுக்கணும், பணத்தை திருப்பி கொடுக்கணும், நம்ம நிரபராதியை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு சக்தியானந்தன் வந்து முயற்சி பண்ண அத்தனை முயற்சியும் ஜெயிச்சு ஜெயிச்சு வெளியே வந்துட்டார். கொஞ்சம் உடல்நலம் சரியில்லைன்னு சொல்லிட்டு மெடிக்கல் செக்கப் போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. மாலையில் மெடிக்கல் செக்கப் போகிறாங்க. பயந்துராதீங்க, ஒன்றும் ஆகலை. ஜென்ரலாக ஜெயிலை விட்டு வெளியே வந்தாக்கா மெடிக்கல் செக்கப் பண்ணுவாங்க. வெளியிலேருந்து ஜெயிலுக்குள்ளே போனாலும் மெடிக்கல் செக்கப் பண்ணுவாங்க. பயந்துட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப உறுப்பினர்கள்லாம் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் அவர் சேஃபாக இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் மாலையில் இன்றைக்கி வெளியே வந்துடுவார் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தையும் இன்றைக்கி நம்ம T2 channel மூலமாக தமிழக சொந்தங்களுக்கு சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நல்ல செய்தி எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் என்ன எப்போ பணம் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய முழு டீட்டெயிலையும் கலந்து நான் பேசி நான் முடிவு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் கூட முடிஞ்சால் அவர் கூட ஒரு பேட்டி எடுத்து நான் வீடியோவாக போடுறதுக்கு ஆசைப்பட்றேன். மிகப்பெரிய ஒரு மாலை போட்டு அவர் வரவேற்கணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுடைய கமெண்டை என்னுடைய கமெண்டில் தெரிவிங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. திருச்சியிலேருந்து கோயம்புத்தூருக்கு போய்கிட்டு தான் இருக்கிறேன். விரைவில் அவரை வந்து சந்தித்து நல்ல செய்தியை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நன்றி.